மேலும் கோனார் என்பது பட்டமே, அது சாதியினை குறிக்காது. கோனார் என்னும் பட்டத்தை தென்மாவட்ட யாதவர்கள் மட்டுமே பயன்படுத்தினர். வட தமிழக யாதவர்கள் ஆதியிலிருந்தே யாதவ சாதி என்றும் கிருஷ்ணர் பரம்பரையினர் என்றும்
என்னுடைய லட்சினையே வந்து பார்த்தீங்கன்னா ஆயர் லட்சினை.
ஐந்து நிலங்கள் வாழ்ந்த எவருக்கும் அரசன் என்ற பட்டம் உன்னை தவிர யாருக்கும் இல்லை. என்ன புரியவில்லையா? முல்லை நிலத்தில் வாழ்ந்த உனக்குதான் கோன், இதற்கு தமிழில் அரசன் என்று பொருள். கடையேழு வள்ளல்கள் பேகன், பாரி, காரி, ஆய், அதிகன், நல்லி, ஓரி. யார் இவர்கள்? உன் பரம்பரையே சேர்ந்தவர்கள்தான் இவர்களும்.
சங்க இலக்கியத்தில் கூறப்படும் அந்த கடையேழு வள்ளல்கள் எல்லாருமே விஷ்ணு குலத்தை யாதவர்கள்னு சொல்றாங்க இல்லையா? சொல்றதுக்கு இந்த
நிச்சயமா நிச்சயமா அதுதான்.
அவுரங்கசீப்பை ஓட ஓட விரட்டி அடித்தவன் நம் வீர சிவாஜி. பாண்டுவின் மைந்தர்கள் தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். இவர்களும் யாதவர்கள்தான். என்ன சந்தேகமா?
அவள் யாதவ வம்சத்தைச் சேர்ந்த சூரனின் மகள். தாம் யாதவ வம்சத்தில் பிறந்தவர் அல்லவா?
பாண்டுவின் மனைவி குந்தி யார் என்று தெரியுமா? மூத்த மகள் யதுவின் வம்சத்தில் பிறந்தவள்தான் இந்த குந்தி.
உன்னுடைய யாதவ குலத்தின் பெரும் அழிவானது உன் கண்ணுக்கெதிரே நடக்கும் வாசுதேவா.
காந்தாரின் சாபத்தாலே அழிந்து போன யதுகுலத்தை மீண்டும் யாதவர்களை படைக்க, யாதவர்களே இல்லாத பூமியில் தர்மமாகிய நான் எப்படி உயிர் வாழ முடியும்? யாதவர்கள் நன்றாக வாழ்ந்தால்தான் தர்மம் தழைக்கும் என்பதை தர்ம தேவதையே தன் வார்த்தையாலே சொல்லும் போது கண்ணனம் பெருமானை படைத்தவர்களான யாதவர்கள் இந்த 8 இடங்களில் மீண்டும் தோன்றி உலகம் எங்கும்.